Hello friends, welcome to Anni's vlogs. So first of all எல்லாருக்கும் இனிய தைத்திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. ஸோ இன்றைக்கி காலையில் நான் போட்ட கோலம் அண்டு இன்றைக்கி நம்ம பண்ண பொங்கல் அதுதான் வந்து இந்த vlogல ஷூட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் சாரி கேட்டுக்கிறேன். நான் சொன்னேன் கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜாபில் ஜாயின் பண்ணுறது, ஹாஸ்டல் பார்க்குறது, வீடு பார்க்குறது, இந்த மாதிரி பல ப்ராசஸில் இருந்ததுனால கண்டினியூஸாக வீடியோ கொடுக்க முடியல. நான் வீடு பார்த்து செட்டில் ஆனதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கண்டினியூஸாக வீடியோ வர மாதிரி நான் பார்த்துக்கிறேன். அட்லீஸ்ட் வீக்லி 2 வீடியோவாவது நான் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி பார்த்துக்கிறேன். இப்போது நான் வீக்கெண்ட்ஸில் தான் ஊருக்கு வந்துட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்றதுனால வீடியோ எடுக்க டைம் இருக்க மாட்டேங்குது. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் பேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து பொங்கல் அன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் புது பானை வாங்கி பொங்கல் வச்சதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக இன்றைக்கி புது பானை வாங்கி பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு காலையில் தான் முடிவு பண்ணி அவசரமாக போய் கடையில் பானை வாங்கிட்டு வந்தோம். ஸோ பானைக்கு பட்டை போட்டு பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஒரு half an hour to 1 hour தண்ணியில் ஊறிச்சு பானை. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம பட்டை போட்டு பொட்டு வச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பானை எடுத்தோடனே அடுப்பில் வந்து எம்டியாக வைக்கக்கூடாது. அதனால் வந்து தண்ணி ஊற்றி நம்ம பால் ஊற்றி அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வைக்கிறோம். நல்லா மொட்டை வெயிலில் நின்று செஞ்சிட்ருந்தோம். ஒரு 11 மணி போல் 1 மணிக்குள்ளே சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் அந்த டைம் சூஸ் பண்ணி செஞ்சிட்ருந்தோம். ஸோ தண்ணி கிட்டத்தட்ட 1 லிட்டர் ஊற்றிட்டேன். 1 லிட்டர் ஊற்றிட்டு பால் வந்து ஒரு 1/4 லிட்டர் ஊற்றுனேன். இது ஃபுல் க்ரீம் மில்க்குன்றதுனால நான் வெறும் 1/4 லிட்டர் தான் சேர்த்தேன். பால் நல்லா பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணோம். நல்ல மொட்டை வெயிலாக இருந்ததுனால அடுப்பு ஃப்ளேம் எரியறதே தெரியலங்க. ஒரு 3 தடவை செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே நம்ம தோட்டத்தில் அழகாக பூத்திருக்க ஃப்ளவர்ஸ் எல்லாம் ஒரு கிளிம்ஸ் பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த பொங்கல் திருநாளோட ஸ்பெஷாலிட்டியே நம்ம வந்து வருஷம் முழுக்க நமக்கு அறுவடை கொடுத்த, நல்ல விளைச்சல் கொடுத்த நம்மளோட சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிற விழாவாக தான் நம்ம பொங்கல் விழாவை செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ நானும் வந்து என்னோடய தோட்டத்தில் அழகாக விளைச்சல் கொடுத்துட்ருக்க காரணத்துக்காக சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லணும், அதனால நம்ம தோட்டத்தில் வச்சு பொங்கல் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி காலங்காத்தால தான் பிளான் பண்ணி எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பித்தோம். நேற்று நைட்டு ஏன் இன்னைக்கு காலைல எந்திரிச்சப்போ கூட எனக்கு இந்த பிளான் இல்லை. ஒரு 8 மணிக்கு பிளான் பண்ணோம். இமீடியட்டாக எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பித்தோம். அதனால் 10:30 to 1 o'clockகுள்ளே பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ பால் பொங்க போகுது. இது வரைக்கும் இந்த ஃபீல் கிடச்சதே இல்லைங்க. ஏன்னா வந்து குக்கரில் தான் நம்ம இது வரைக்கும் பொங்கல் வச்சுருக்கோம். ஒரு வருஷம் கூட எங்கள் வீட்டில் இந்த மாதிரி வச்சு பழக்கமே இல்லை. ஸோ இந்த டைம் வந்து ஃபஸ்ட் டைமாக இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பால் பொங்குறதை பார்க்கறதுக்கு. வாவ், பால் பொங்கிடுச்சு, பொங்கலோ பொங்கல். ஸோ செம்ம ஃபீல் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து எப்படி செய்கிறதுன்னு தெரில. அடுப்பு குறைச்சாலும் வந்து பானையில் சூடு இருக்கும் இல்லையா, அதனால் வந்து திரும்ப பால் பொங்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து இதில் நான் போட்டிருக்கேன்.
வெறும் கால் பிடி தாங்க அரிசி வந்து ஊற வச்சோம். பால் பொங்கலுக்கு பருப்பு வேண்டாம், பால் பொங்கலாகவே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் அரிசி மட்டும்தான் போட்டிருக்கோம். அரிசியும் வெல்லம் ஏலக்காய் மட்டும்தான் போட்டு நம்ம பொங்கல் செஞ்சுருக்கோம். பூனையை பார்த்ததும் எங்கள் வீட்டு சின்ன குட்டி பாட ஆரம்பிச்சிட்டா, அதை கேட்டுட்டு வாங்க. இந்த பூனை ஆக்சுவலி நாங்கள் பொங்கல் வைக்கிற வரைக்கும் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்துச்சுங்க. மியா மியான்னு கத்திட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணிட்டோங்க. வெயில் தாங்க முடியல, அதனால் கொஞ்சம் நிழலாக இருக்கிற இடமா பார்த்து அடுப்பை செட் பண்ணிக்கலான்ட்டு இந்த பக்கம் வந்துட்டோம். பொங்கல் வந்து அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. அதனால் நான் இதில் வந்து வெல்லமும் ஏலக்காவும் ஆட் பண்ணிட்டேன். நல்லா வெல்லம் கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ஏன்னா அரிசி வெந்துட்டதுனால நமக்கு வந்து அதுவே சரியாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்பு மட்டும் கொட்டிக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும். பானை இல்லையா, ரொம்ப ஹீட் ஏறுது அப்படின்றதுனால சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். ஆக்சுவலி வந்து புது பானை புது அரிசி வச்சு பொங்கல் வைக்கணும், கூடவே விறகடுப்பில் வைக்கணும். ஆனால் வந்து விறகடுப்பில் எனக்கு சமைக்கவே தெரியாது. நம்ம ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறோம், எல்லாமே ரிஸ்க்காக வந்து எடுக்க வேண்டாம். இப்போதைக்கு இந்த வருஷம் பானையில் ட்ரை பண்ணலாம், அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் புது அரிசி ஆட் பண்ணலாம், அதுக்கு அடுத்த வருஷம் வந்து விறகடுப்பு வச்சு வேணால் ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். ஸோ இந்த வருஷம் புது பானையில் பொங்கல் சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சாச்சு. நெய் ஊற்றி முந்திரி திராட்சை தாளித்து கொட்டிடலாம். திராட்சை அழகாக குண்டு குண்டாக பலூன் மாதிரி வந்துருந்துச்சு. வந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம அதை வந்து பொங்கலில் ஆட் பண்ணியாச்சு. ஸோ நம்மளோட பொங்கல் சக்ஸஸ்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இதை டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறேங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மஸ்ட் ட்ரை அப்படின்ற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு டைம் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வருமா, மண் வாசனை அடிக்குமா அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப யோசனையிலே இருந்தார். கண்டிப்பாக புது பானையில் தான் பொங்கல் வைக்கணுமா, நீ நேற்றே சொல்லியிருந்தா கூட பானையை தண்ணியில் ஊற வச்சு அதோட ஸ்மெல்லு மண் ஸ்மெல்லெல்லாம் போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வச்சதுக்கப்புறம் நல்லா தான் இருந்துச்சு, மண் ஸ்மெல்லாம் அடிக்கலை. 1 ஹவர் பானை தண்ணியில் ஊற வச்சதுமே வந்து சரியாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து மிஷன் சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு ஃபீலு. இந்த பூனை வந்து கிட்டத்தட்ட நாங்கள் படிக்கிட்ட வந்து கவர் பண்ணி நின்றுட்டோமா, படிக்கிட்ட வழி விடாமல் ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க, நானும் எவ்வளோ தடவை தான் சுற்றி சுற்றி வர்றது, எந்த பக்கம் வந்தாலும் கேட்டு போட்டு நின்றுட்டு இருந்தால் என்ன தான் பண்ணுறது அப்படின்ற ஃபீலில் இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம முழு முதற் கடவுளான விநாயகருக்காக அருகம்புல் பறிச்சிட்ருக்கோம். அப்புறம் தீர்த்தத்துக்காக துளசியும் பறிச்சிடலாம். விநாயகர் பிடிச்சி வச்சா பிள்ளையார் இல்லையா, அதனால் வந்து நம்ம மஞ்சளை பிடிக்க வேண்டாம், இந்த தடவை தோட்டத்தில் ஸ்பெஷலாக செய்கிறதுனால தோட்டத்து மண்ணிலே பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்து மண்ணிலே பிள்ளையார் பிடிச்சிட்டோம். பிள்ளையாரை உட்கார வைக்கிறதுக்கு அப்புறம் வெத்தலை பாக்கு வைக்கிறதுக்குன்ட்டு வெத்தலையும் பறிச்சாச்சு. அப்புறம் எல்லாமே நம்ம தோட்டத்தில் இருக்கிற காய்கறியும் வந்து நம்ம இன்றைக்கி படையலில் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய்கறி இல்லை பழங்கள் வந்து விளைச்சல் வந்து அறுவடைக்கு இருக்குதோ அது எல்லாமே நம்ம வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஸோ பிள்ளையாருக்கு வைக்கிற பூலேருந்து சூரியனுக்கு வைக்கிற பூலேருந்து எல்லாமே வந்து நம்ம தோட்டத்து பூ, அப்புறம் நம்ம தோட்டத்தில் விளைஞ்சிருந்த ஒரு 2-3 காய்கறி பழங்களையும் வந்து நம்ம இதில் சேர்த்து படையலில் வச்சுருக்கோம். இந்த உழவர்கள் யூஸ்வலாக வந்து அவங்க விளைவிச்ச நெல், புது நெல்லை வந்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஸோ நம்ம வந்து நெல்லெல்லாம் விளைவிக்கலை இல்லையா, அதனால் வந்து நம்மக்கிட்ட என்ன விளைஞ்சிருக்கோ அதை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்போவே பறித்து அப்போவே வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோங்க. ரொம்ப மனநிறைவாக செம்ம சந்தோஷமாக இருந்தது. இது வந்து இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லை. இதை வந்து நான் பிளானும் பண்ணலை. எல்லாமே அந்த டைமில் வந்து டிசைட் பண்ணது, ஏன் நம்ம தோட்டத்தில் பறித்து எல்லாத்தையும் வைக்கக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து அப்போவே டிசைட் பண்ணி அப்போவே எல்லாத்தையும் பறித்து வச்சது தாங்க. சூப்பராக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பொங்கலை வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு ஃபீல், செம்ம ஃபீலு. ஸோ ஒரு மாதுளம்பழம் இருந்துச்சு, மாதுளம்பழம் பறிச்சுக்கிட்டாச்சு. சப்போட்டா ஒன்று காலையில் வரும்போதே அது கொஞ்சம் தொட்ட உடனே கீழே விழுந்துருச்சு, அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் வேறு சப்போட்டா இருந்தால் பறிச்சுக்கலாம். ஒரே ஒரு கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. சில பேர் சொல்லுவாங்க ஒன்று வைக்கக்கூடாதுன்னு, ஆனால் நம்ம தோட்டத்தை அறுவடை வைக்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் ஒன்றா இருந்தால் என்ன, ரெண்டாக இருந்தால் என்ன, பத்தாக இருந்தால் என்ன அப்படின்ற ஒரு ஃபீலில் நாங்கள் வச்சுட்டோம். அப்புறம் கொத்தவரை யூஸ்வலாக இந்த சீசனுக்கு வரவே வராது, இந்த டைம் வந்துருந்துச்சு. அதனால் கொத்தவரையும் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் இன்னொரு சப்போட்டாவும் பறிச்சுக்கலான்ட்டு பறிச்சிட்டோம். நிறைய பால் வந்துச்சுங்க, அப்படியே பால் கொட்டி கிடந்துச்சு. ஸோ இப்போது வந்து இலையில எல்லாத்தையும் நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம். வாழைப்பழம் வந்து வெளியில் வாங்கினது, வாழை இலையும் வெளியில் வாங்கினது, தேங்காய் வெளியில் வாங்கினது, மற்றபடி இலையில இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ண ஐட்டம்ஸ் தான். ஸோ பிள்ளையார் அழகாக வந்து அவரோட இடத்துல செட்டில் ஆகிட்டார். அவருக்கு வெள்ளை கலர் ரோஸும் வச்சு நம்ம செட்டில் பண்ணியாச்சு அவரை. அப்புறமா பூ, நம்ம பறித்த காய்கறி பழங்களை வச்சு பொங்கல் வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம சூடம் காமிச்சு தேங்காய் உடச்சிடலாம். ஸோ விளக்கு ஏற்றிட்டேன். ஃப்ளேமே தெரிய மாட்டேங்குதுங்க, இந்த வெயிலில் எடுக்கிறதுனால சுத்தமாக ஃப்ளேமே தெரிய மாட்டேங்குது. விளக்கு பொருத்திருச்சா இல்லையானே தெரியலை. அப்புறமா வந்து கை வச்சு பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு ஃப்ளேமு. அதனால் வந்து செக் பண்ணுறதுக்காக கை வச்சேன். ஸோ வந்து எங்கள் சின்ன குட்டி இங்கேயும் அங்கேயும் ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்துச்சு. அந்த பூனையை துரத்தி துரத்தி விளையாடிட்டு இருந்தா. ஜாலியாக பாட்டு பாடிட்டே விளையாடிட்டு இருந்தா. பொங்கலம்மா பொங்கல்னுலாம் ஜாலியாக பாடிட்டு இருந்தாங்க. அவள் பாட்டை கேட்டுகிட்டே நாங்கள் சிரிச்சுட்டு ஜாலியாக விளையாடிட்டே பொங்கல் வச்சுட்டு இருந்தோம். ஸோ வந்து தேங்காய் உடச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காட்டிடலாம். நம்ம சூரிய பகவானை மனசார வேண்டிக்கலாம். அவருக்கு நல்லபடியாக வந்து எல்லா விளைச்சலும் நமக்கு கொடுத்துட்ருக்கிறதுக்காக நன்றி சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளையாருக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லி நம்ம இந்த விழாவில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம பொங்கலை எடுத்துகிட்டு போய் கீழே போய் நம்ம வீட்டில் வந்து பூஜை ரூமில் விளக்கேற்றி பொங்கல் படையல் போட்டு சாமி கும்பிட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
நேற்று முந்தா நேற்று வரைக்கும் கூட வந்து பொங்கலை இவ்வளோ வெயிலில் வந்து நம்ம கொண்டாடுவோம்னு சொல்லி தான் நம்பியிருக்க கூட மாட்டேங்க. ஏன்னா அவ்வளோ பனி மழையாக இருந்துச்சு இந்த ஊரில். கடைசியில் பார்த்தோன்னா எங்கடா மழை எங்கடா பனி அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி வெயில் அடித்து நவுத்திருச்சுங்க. ஃபுல் உச்சி வெயிலில் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். பட் நல்லா இருந்தது. பனியாக இருந்திருந்தால் சூரியனை பார்த்துருக்க முடியாது. சூரியனுக்கு நன்றி சொல்கிறது வந்து அந்த ஃபீல் வந்து கிடச்சிருக்காது. ஸோ இப்போ அந்த சூரியனோட ஒளி அந்த ஹீட்டில் வந்து நின்று பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே சூரியனோட ஃபுல் எனர்ஜியும் நம்ம வாங்கிக்கிட்ட மாதிரியே ஃபீல் ஆச்சு. ஸோ ஜாலியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு. இதை கொடுத்த கண்டிப்பாக யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லியே ஆகணுங்க. இதை வந்து ரொம்ப ஹாப்பியஸ்ட் டே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த இன்றைக்கி போட்ட கோலத்தோட ஃபுல் வீடியோ வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்து ஜஸ்ட் கிளிம்சஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் அது ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக வரும். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுலாம். சாம்பிராணி இன்றைக்கி வந்து கப் சாம்பிராணி வச்சிடலாம். கப் சாம்பிராணி வச்சுட்டு நம்ம செஞ்ச பொங்கலை வந்து நம்ம இறைவனுக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட்டுலாம். ஸோ பொங்கல் இனிதான் நிறைவேறிடுச்சு. உங்கள் வீட்டில் எல்லாம் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்க, என்ன டைமுக்கு சாமி கும்பிட்டீங்க, வேறு எங்கெங்கே போனீங்க, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் என்கிட்ட நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நானும் உங்களோட கமெண்ட்ஸை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறக்காதீங்க. இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நான் என்ன வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஸோ வந்து நம்ம இன்றைக்கி அழகாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கும் போயிட்டு அங்கேயும் வந்து போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். ஸோ நம்ம வீட்டில் பொங்கல் வச்சுட்டு கோயிலுக்கும் போய் பொங்கல் செலிப்ரேஷனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்தாச்சு. வீடே வந்து ரொம்ப மங்களகரமாக மாறின மாதிரி ஒரு ஃபீலு, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ஜாலியாக இருந்துச்சு. இந்த டே வந்து இவ்வளோ ஜாலியாக போகும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. நீங்களும் வந்து எப்படி எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவீங்க? எனக்கு ட்ரெடிஷ்னலாக எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு சத்தியமாக தெரியாது. ஏன்னா நான் வில்லேஜ் கிடையாது, வில்லேஜில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு பார்த்ததும் கிடையாதா. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வீடியோ பார்த்து தான் எல்லாமே ட்ரை பண்ணது. இதில் ஏதாவது தப்பு தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா வந்து I'm sorry, எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் கற்றுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ வேறு இன்னும் அடுத்தடுத்த வருஷத்தில் வந்து நம்ம பொங்கல் வைக்கும்போது அந்த நான் சொன்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். பார்க்கலாம். ஒரு வில்லேஜ் ஃபீல்டில் ஒரு தோட்டத்துக்கு நடுவில், இது வந்து terrace garden, ஒரு தோட்டத்துக்கு நடுவில் கல் வச்சு விறகடுப்பு வச்சு பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அது அமையணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லா வளங்களும் நலங்களும் பெறணும் அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேன். எல்லாருக்கும் இந்த வருஷம் இனிதாக துவங்கும். நியூ இயர் விஷஸ் நான் சொல்லவே இல்லை உங்களுக்கு. சொன்ன மாதிரி நான் ரொம்ப ஹெக்டிக்காக போயிட்டு இருந்துச்சு. அலைச்சலில் இருந்ததுனால என்னால் வீடியோ கொடுக்கவே முடியல. ஸோ வந்து வெளியில் தான் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அதனால் சுத்தமாக வீடியோ ஷூட் பண்ண முடியலையா. ஸோ that video new இயருக்கு கொடுக்க முடியல. எல்லாருக்கும் பிலேட்டட் நியூ இயர் 2026 நல்வாழ்த்துக்கள்ங்க. ஹாப்பி ஹாப்பி நியூ இயருங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் நினச்சது எல்லாமே நிறைவேறதுக்கும், உங்களோட எண்ணங்கள் செயல்கள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கிறதுக்கும், உங்களோட முயற்சிகள் புது முயற்சிகள் எல்லாமே செழிப்பாக முடிகிறதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. நானும் உங்களுக்காக இறைவனை பிரார்த்திக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்போம். Thank you friends, thank you for வாட்சிங் the video. Bye.